இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இயங்கி வரும் விநாயக் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் மூன்று பேருக்கு பொங்கல் போனஸாக இலவச வீட்டுமனை வழங்கி இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் பாலமுருகன். இது குறித்தான விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மாரிமுத்து வழங்க நாம் கேட்கலாம். மாரிமுத்து, விரிவான விவரம்.
ஆ, வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே வீரவனூரைச் சேர்ந்த பாலமுருகன். இவர் விநாயகர் குரூப் ஆஃப் கம்பெனி என்ற பெயரில் பரமக்குடி, சென்னை உட்பட்ட இந்தியா முழுவதும் பல்வேறு நிறுவனங்களை நடத்தி வருகிறார். இவர் நிறுவனத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். பரமக்குடியில் உள்ள அவரது விநாயகர் சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தில் இன்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் தனது நிறுவனத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த மூன்று ஊழியர்களுக்கு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளார். தங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் கார்த்திக், கண்ணன், பழனிமுருகன் ஆகிய மூவருக்கும் இலவசமாக வீட்டுமனை கிரயம் செய்து கொடுத்துள்ளார். பரமக்குடி அருகே மஞ்சள்பட்டினம் என்ற ஊரில் உள்ள தனது சொந்த நிலத்தில் இருந்து ஒவ்வொருவருக்கும் தலா மூன்று சென்டுகள் இடத்தை கிரயம் செய்து கொடுத்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்ட இடத்தின் தற்போதைய மதிப்பு சுமார் மூன்று சேர்த்து பத்து லட்சம் ஆகும். தங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என ஊழியர்கள் கூறுகின்றனர். மேலும் ஊழியருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய வழங்கிய பொங்கல் திருநாளை முன்னிட்டு சர்ப்ரைஸ் கொடுத்த உரிமையாளருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மாரிமுத்து.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.